பையன் கூட பைக்கில் போகும்போது கீழே விழுந்து முட்டியில் அடிபட்டுச்சு. ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம். கால் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. பிஸ் பிசியோதெரப்பிலாம் எடுத்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. டெய்லி காலில் எண்ணெய் தேய்ச்சி கொஞ்சம் சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்க சொன்னாங்க. அதுக்காக எங்கள் பையன்கிட்ட ஹாட் வாட்டர் பேக் கேட்டேன். இதை ஆர்டர் பண்ணான். இந்த ஹாட் வாட்டர் பேக் ஒன்று இருந்தது. இது சார்ஜ் போகிறதுக்கு இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வெல்வெட் கிளாத் மாரி ஒரு துணி கொடுத்துருக்காங்க, எதுக்கு தெரியல. சார்ஜ் போட்டுடலாம். சுவிட்சு போட்டாச்சு, லைட் எரியுது. இது பத்து நிமிஷத்தில் சூடாகிடுது. இது கரண்ட்டில் இருக்கும்போது தொட்டு பார்க்கக்கூடாது. பத்து நிமிஷம் கழித்து அதுவே ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம எங்கே வலி இருக்கோ நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாம். அப்படியே கொடுத்தா ரொம்ப சூடாக இருக்குது. நான் லைட்டாக காட்டன் துணி ஒன்று போட்டுப்பேன். உங்களுக்கு எங்கன்னா வலி இருந்துச்சுன்னா இது மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் சூடு பொறுக்க முடிஞ்சால் வைங்க, இல்லைனா மெலிசாக காட்டன் துணி போட்டுங்க.